M G R T V நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு Tharasu Shyam அவர்கள் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் பிரதீபா.
சார், நேத்து அண்ணாமலை அவர்கள் கோயம்புத்தூர்ல கொடுத்த பேட்டியில திமுகவை விட அதிமுகவை ரொம்ப கடுமையா தாக்கி பேசியிருக்காரு. இந்த பேட்டி பத்தின உங்களுடைய கருத்து என்ன சார்?
அதிமுக காணாமல் போகும், கரைந்து போகும் என்று சொல்வதெல்லாம் அது கவைக்கு உதவாத பேச்சு. பொய்ய சொன்னாலும் பொருத்தமா சொல்லுங்கடா போக்கத்த பசங்களான்னு உடுமலை நாராயணகவி பாடல் ஒண்ணு அந்த காலத்துல ரொம்ப பாப்புலருங்க. அது எப்படி சாத்தியம்? இன்னும் சொல்ல போனால் அண்ணாமலை அரசியலுக்கு வந்தே மூணு வருஷம் தான் ஆகுது. இன்னும் தமிழ்நாடு கள அரசியல்லாம் அவருக்கு இன்னும் தெரியாது. இன்னும் பல தேர்தல் நின்று பல தேர்தலில் தோத்து போராட்டங்களை எல்லாம் நடத்தி சிறைச்சாலைக்கெல்லாம் போனாதான் கள அரசியல் தெரியும். அது வரைக்கும் தேசிய கட்சியில மாநில தலைவரை பதவியில வச்சிருப்பாங்களாங்கிறதே சந்தேகம் தான். கே எஸ் அழகிரி இருந்தாரு காங்கிரஸ் கட்சியில. இப்ப அவர் எங்க இருக்காரு? தேர்தலுக்கு முந்தைய அவரை மாத்திட்டாங்க. தேசிய கட்சிகளை தலைவர்கள் மாற்றப்படுவது இயற்கை. பாரதிய ஜனதாவிலே தமிழிசை இருந்தாங்க. இப்போ அதுக்கு பிறகு முருகன், அதுக்கு பிறகு போன தேர்தலுக்கு முருகன், இந்த தேர்தலுக்கு இவரு, அடுத்த தேர்தலுக்கு யாரு, அது யாருக்குமே தெரியாது. அப்போ அதிமுக காணாமல் போகும், கரைந்து போகும் அப்படிங்கிற ஆருடம் வந்து உண்மையில பலிக்காது. திமுக அதிமுக இரண்டு பெரிய சக்திகள். அதிமுக எடப்பாடி பழனிசாமி தலைமை கேள்விக்குரியதாக்கும் ஆக்கப்படும், அது புதிய தலைவர்கள் வருவார்கள் அப்படி வேணா சொல்லலாம். ஏன்னா ஒரு தேர்தல் தோல்விக்கு பிறகோ வெற்றிக்கு பிறகோ பல அலசல்கள் இருக்கும், பல புள்ளி விவரங்கள் பேசப்படும், அப்ப தலைமை மீது கேள்விகள் வரும், அப்போ பல காம்ப்ரமைசஸ் ஏற்படும். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு வர்றது தானே. நான் எண்பத்தி எட்டுல அதிமுக பிளவோட பார்த்துருக்கேன். தேர்தல் வரைக்கும் எலியும் பூனையுமா இருந்தாங்க ஜானகி அம்மையாரும் ஜெயலலிதா அம்மாவும். அது பிறகு தேர்தலுக்கு பிறகு புதிய அவேக்கனிங் வந்துச்சு. இத்தனைக்கும் இருபத்தி ஏழு சீட்டு ஜெயலலிதா தலைமையில எம்எல்ஏ சீட்டு ஜெயிச்சிருந்தாங்க. இருபத்தி ஏழு சீட்டுனா நீங்க அதை ஆறால பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அஞ்சு எம்பி தொகுதி. அது ஒன்றும் சாமானியம் கிடையாது. ஆனாலும் அந்த புதிய சிந்தனை வரும்போது சேர்ந்து இல்லைன்னா திமுகவுக்கு தான் லாபம் அப்படிங்கிற ஒரு அரசியல் அந்த தெளிவு வரும்போது, அந்த ஞானோதயம் வரும்போது மீண்டும் ஒரு முறை எல்லாமே ரீகால்குலேஷன். முசாமின் தான் அப்ப எங்க ஆபீஸ் வந்து பேசினாரு, இப்போ திமுக அமைச்சர், இந்த மாதிரி நாங்க மீண்டும் சேரலாம்னு நினைக்கிறோம் அப்படின்னு. ஏன்னா அது ஒரு மாதிரியா இருக்காதான்னு கேட்டேன். அதெல்லாம் ஒண்ணும் இருக்காதுங்க, அரசியல்னா நம்ம கணக்கு போடுறது இயற்கை தானே. அப்போ உண்மையில எனக்கு அது புரியல, இப்ப நல்லா புரியுது. அரசியல்னா கணக்கு போடணும், வெற்றி தான் அதுல வேத வாக்கு. அப்ப இயல்பாக அதிமுகல மறு திங்கிங் வரும். அதிமுக விட்டு விலகி கேசிபி எத்தனையோ தலைவர்கள் இருக்காங்க வெளியில, அவங்க அதிமுக கூட வரணும். உண்மையிலே அதுதான் சரி, அதிமுக ஒற்றுமைப்படுவதுதான் சரி, அது காலத்தின் கட்டாயம். ஆனா இந்த தேர்தலுக்கு பிறகுதான் அது சாத்தியம். அப்போ அண்ணாமலையே எதிர்பார்க்காத அளவுக்கு அதிமுக பலம் பொருந்தியதாகவும் அமையுமே.
சார், ரெண்டாயிரத்தி பதினாலுல நாங்க தனித்து நின்று வாங்கிய வாக்குகளை விட ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அதிமுக கூட கூட்டணி சேர்ந்து வாக்குகள் நிறைய போயிடுச்சு அப்படிங்கிறாரு. அதிமுக கூட சேர்றதுனால பாஜகவுக்கு பெரிய இழப்புங்களா சார்?
ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடி ஃப்ரெஷ் ஃபேஸ், மாநில முதல்வர், நேர பிரதமர் வேட்பாளர். சின்ன கிராமங்கள்ல கூட குஜராத் மோடி எல்லாம் எங்க என்னன்னு தெரியாதவங்க கூட மோடி வந்து வானத்தை வில்லா வளைப்பாருன்னு தான் எல்லாரும் நம்பிட்டு இருந்தோம்.
அஞ்சு வருஷம் கழிச்சு வட இந்தியாவோட மனோபாவம் மோடிக்கு ஆதரவா இருந்தது, தென்னிந்தியாவோட மனோபாவம் முற்றிலும் எதிராக மாறிடுச்சு. ஏன்னா நம்ம எதிர்பார்த்த டிசைட் ரிசல்ட் இல்லை. இன்னைக்கு தானேங்க கேரண்டி எல்லாம் பேசுறாங்க. அன்னைக்கு வந்து அவர் வாக்குறுதிகள் கொடுத்தாரு, அஞ்சு வருஷத்துல அது ஃபெயிலியர், நமக்கு டிசப்பாயின்மெண்ட். அப்போ ஓட்டு ஆட்டோமேட்டிக்கா குறைச்சு போட்டாங்க. தமிழ்நாட்டுல மட்டுமா அந்த நிலைமை? பிற மாநிலங்கள், பிற தென்னிந்திய மாநிலங்கள்ல எக்ஸப்ட் தெலுங்கானால ஒரு சில சீட்டை தவிர பிஜேபி எங்க வெற்றி பெற்றது? அப்ப அது அதிமுகவோட சேர்ந்ததால ஏற்பட்ட ஓட்டு இழப்பா அப்படின்னு சொல்ல முடியாது. அதிமுகவோட அன்றைய தலைவர் எடப்பாடி பழனிசாமி, ஓபிஎஸ் ரெண்டு பேரும் இருந்தாங்கல்ல. இப்ப ஓபிஎஸ் உங்களோட இருக்காரு, ஆனா அப்போ ஓபிஎஸ் எடப்பாடி சேர்ந்தது தானே, ரெட்டை தலைமை தானே அது. அப்படி இருக்கும்போது எப்படி அதிமுகவால சேர்ந்ததால எங்களுக்கு ஓட்டு வங்கி குறைஞ்சதுன்னு அதிமுக என்ன சொல்றோம்னா பிஜேபியோட சேர்ந்ததாலதான் எங்களுக்கு போச்சு. சி வி சண்முகம் அதான் ஓப்பனா சொன்னாரு, பிஜேபியோட சேர்ந்ததுனாலதான் எங்களுக்கு போச்சு. பொதுவா வந்து வெற்றிக்கு எல்லாரும் சொந்தம் கொண்டாடுவாங்க, தோல்வி வந்து அனாதை. ஒருத்தருமே வந்து தோல்விக்கு சொந்தம் கொண்டாட தயாரா இருக்க மாட்டாங்க. அரசியல் மட்டும் இல்ல, பர்சனல் லைஃப்ல கூட அதை நீங்க பார்க்கலாம். வெற்றி ஏற்பட்டா எல்லா சொந்தக்காரங்களும் வந்து எங்களால தாங்க வெற்றி கிடைச்சுன்னா ஒட்டிக்க தான் பார்ப்பாங்க. ஏதாவது ஒண்ணுல வந்து நம்ம செட்பேக் ஆனோம், ஒரு பேக் ஆச்சு அப்படின்னா எல்லாரும் கை விட்டுருவாங்க. இதுதான் வாழ்க்கை. அப்போ அண்ணாமலை அந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் அவர் எங்க இருந்தாரு? அவர் தமிழ்நாட்டிலே கிடையாது. அப்ப இருந்தது முருகன். அப்ப முருகனோட தலைமை பிஜேபி பிஜேபிக்கு, அதிமுகவுக்கு இரட்டை தலைமை. மோடி மீண்டும் பிரதமர் ஆகணும், டூ பாயிண்ட் ஜீரோ மோடி. அப்போ யாரோட அணிச்சேர்க்கை யாருக்கு நஷ்டம்? அதிமுகவுக்கும் ஆன்டி இன்கம்பன்சி. ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து எடப்பாடி பழனிசாமி ஆட்சி, அதுல பல அதிருப்திகள் இருந்துச்சு. இதெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயங்கள் தானே. அதிமுகல இருந்து பல தலைவர்கள் விலகி இருந்தாங்க. கேசிபி மாதிரியானவர்களே அப்ப விலகி தானே இருந்தாங்க. பிஜேபிக்கு எதிரான கருத்து சொன்னதுக்காக கேசிபி வந்து கட்டம் கட்டினாங்க. அப்ப அந்த வாதம் எப்படி பொருத்தமா இருக்கும்? அதிமுகவுக்கு, அதிமுக கூட்டணிக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பிறகு வந்தவர் தான் அண்ணாமலை. அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு நகராட்சி தேர்தலில் அவர் கேட்ட பெர்சன்டேஜ் கிடைக்கல, தனித்து போட்டியிட்டார். என்ன சாதிச்சுட்டாங்க தனித்து போட்டிட்டு? ஏதாவது ஒரு மாநகராட்சியை கைப்பற்றினாங்களா? இல்ல பெரிய நகராட்சிகள் எதையாவது கைப்பற்றினாங்களா? ஓட்டு சதவீதம் கூட பெருசா கிடையாதுங்க. அதாவது சுயேட்சைகளா வெற்றி பெற்ற கவுன்சிலர்களை பிஜேபிக்குள்ள சேர்த்துதான் அந்த ஓட்டு சதவீதத்தை காட்டினாங்க. காட்டியே ஆறு பர்சன்ட் தான் வந்துச்சு. ஸோ ஒரிஜினலா கால்குலேட் பண்ணா பழைய ஓட்டு சதவீதம் தான் இருக்கும், மூணோ நாலோ தான் இருந்திருக்கும். அப்ப அண்ணாமலை தனித்து போட்டியிட்டு அவர் தலைமையின் கீழ் நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் எத்தனை சதவீதம் ஓட்டு வாங்கினாருங்கிறத அவர் சொல்லணும்ல.
சார், பெரும்பாலும் அதிமுகவினர் தான் சொல்லுவாங்க பாஜகவுல நான்கு எம்எல்ஏக்கள் எங்களுடைய தயவுல தான் வந்தாங்க அப்படின்ற மாதிரி. ஆனா அண்ணாமலை சொல்றாரு அதிமுகவுல முப்பது எம்எல்ஏக்கள் நாங்க தான் கொடுத்தோம், எங்களுடைய தயவு இல்லைன்னா அவ்வளவு கிடைச்சிருக்காது அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
அதெல்லாம் சரியான காமெடிங்க. அதிமுகவோட ஓட்டு வங்கி எல்லாருக்கும் தெரியும்.
இன்றைய தேதிக்கு திமுக கூட்டணி ஏன் வலிமையானதாக தோற்றமளிக்கிறதுன்னா, திமுக கூட்டணிக்கு எதிரான ஓட்டு சிதறி இருக்கு. அது நல்லாவே கண்கூட தெரிகிற விஷயம்தான். அப்போ அதிமுகவோட பேஸ் ஓட்டு, கோர் ஓட்டு வருஷத்துக்கும் வருஷம் அது இருபத்தி நாலு பர்சன்ட் எப்பவுமே இருந்தது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தான் அது கொஞ்சம் குறைஞ்சதுங்க, பதினெட்டு இருபது சதவீதம் தான் வந்துச்சு. ஆனா அப்பவும் கொங்கு மண்டலத்துல அதிகம் தான். இப்ப அதிமுக ஓட்டு இல்லாம வானதி சீனிவாசன் இன்னைக்கு எம்எல்ஏ இருக்க முடியாது, அது எல்லாருக்கும் தெரியும். வேலுமணி தங்கமணி இல்லாம அந்த கொங்கு மண்டலத்துல வெற்றி பெற்றிருக்க முடியாது, பிஜேபி வாங்கின எம்எல்ஏ சீட்டு உட்பட. இதுல ஒரு சிலர் பிஜேபியில இப்ப நயினார் நாகேந்திரன் மானியார்கள் மாதிரியானவர்கள், நாகர்கோயில்ல காந்தி மாதிரியார் மாதிரியானவர்கள், அவங்களுக்கு அந்த லீடர்ஷிப்போ அந்த உள்ளூர் ஓட்டு வங்கி இருந்துச்சு. அங்க வந்து அதிமுக ஓட்டு வங்கி இல்லைங்கிறத ஒத்துக்கலாம். நாகர்கோயில்ல அதிமுக ஓட்டு வங்கி எப்போதுமே குறைவுதான். அது எம்ஜிஆர் காலத்துல இருந்து ஜெயலலிதா காலத்துல இருந்து அப்படிதான், தேசிய கட்சிகளோட ஆதிக்கம். ஆனால் பிற எம்எல்ஏக்கள், ஈரோடு எம்எல்ஏ, மொடக்குறிச்சி எம்எல்ஏ, வானதி, இவங்கெல்லாம் யாரோட ஓட்டு வங்கியில ஜெயிச்சாங்க? அண்ணாமலை அண்ணாமலை ஓட்டு வங்கி இல்லையா? அண்ணாமலையே ஏன் அப்ப தோத்து போனாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல?
சார், பெரும்பாலும் ரூலிங் பார்ட்டியை தான் மாத்தி மாத்தி விமர்சிச்சுக்குவாங்க. எதுக்கு சம்பந்தமே இல்லாம அண்ணாமலை அவர்கள் திமுகவை விட அதிமுகவை அதிகமா தாக்கி இருக்காருன்னு நினைக்கிறீங்க?
சம்பந்தமே இல்லைன்னு சொல்ல முடியாது. ஒரு சதி இருக்கு. என்னன்னா, திமுகவுக்கு அடுத்த இடத்துக்கு வரணும், அப்பதான் நம்ம வந்து எதிர்கட்சி, அப்படியான ஒரு திங்கிங் அண்ணாமலைக்கு உண்டு. அதிமுக நம்பர் டூவா ஆயிடுச்சுன்னா வாக்கு அரசியல் வாக்கு அரசியல்ல அப்போ பிஜேபி நம்பர் த்ரீ ஆகும். அதை வந்து அண்ணாமலை விரும்பல. நம்பர் டூ ஆனா நம்பர் ஒன் ஆகலாம்னு நினைக்கிறாரு. இதெல்லாம் வந்து முட்டைக்காரன் கனவுங்க. அதாவது ஒரு முட்டை வாங்குவான், அப்புறம் நாலு முட்டை வாங்குவான், அப்புறம் பத்து முட்டை வாங்குவான். இந்த முட்டையெல்லாம் வந்து குஞ்சு பொரிச்சு எல்லாமே பெருசா கோழிகளா வளர்ந்துச்சுன்னா எவ்வளவு பெரிய கோழி பண்ணை இருக்கும். நான் வந்து காலை நீட்டி தூங்குவோன்னு சொல்லி காலை நீட்டி அந்த முட்டை கூடைய தவு கவுத்து விட்டு எல்லா முட்டையும் சதுரி போயிடும். பழைய கதை. அந்த முட்டைக்காரன் கனவு தான், முட்டை வியாபாரியோட கனவு தான் அண்ணாமலையோட கனவு. முதல்ல வந்து இந்த தேர்தல்ல எவ்வளவு ஓட்டு சதவீதம் வாங்குறாருன்னு பாத்துக்கலாம். இந்த தேர்தல் முடிவுக்கு பிறகுதான் அண்ணாமலை இதெல்லாம் பேசுறதுக்கு பேசினா பொருத்தமா இருக்கும். குறைந்தபட்சம் அண்ணாமலை ஜெயிக்கணும், இல்ல அவரு நிறுத்திருக்கிற பெரிய நட்சத்திர வேட்பாளர்கள் தமிழிசையோ பொன் ராதாகிருஷ்ணனோ இவங்க எவ்வளவு ஜெயிக்க போறாங்க, எவ்வளவு ஓட்டு வாங்க போறாங்க, எல்லாமே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன்ல தானே தெரிய போகுது. அப்போ வேணா இதை பேசலாமே தவிர இப்போ பேசுறதுல அர்த்தம் இல்லை.
சார், கோயம்புத்தூர்ல பெரும்பாலான அதிமுக வாக்காளர்கள்லாம் பெரும்பாலும் பாஜக பக்கம் தான் இருக்காங்க, எல்லாரும் பாஜகவை ஆதரிக்கிற மனநிலைமையில தான் இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. உண்மையான அதிமுக தொண்டர்கள் பாஜக பக்கம் போக வாய்ப்பு இருக்கா? அவங்கள ஆதரிப்பாங்களா?
வாய்ப்பே இல்லை, இல்ல வாய்ப்பே இல்லை. இன்னும் சொல்ல போனா அண்ணாமலை இப்படி பேசுறது மூலமா அதிமுகல ஏதாவது ரீதிங்கிங் இருந்தா கூட அவங்க வந்து பழையபடி அந்த தாய் கட்சிக்கு தான் போவாங்க. யாருமே வந்து கட்சியை கைவிட விரும்பவே மாட்டாங்க. கட்சி மேல அதிருப்தி எல்லாம் இருக்கும், அதை இல்லைன்னு சொல்ல முடியாது. எல்லா கட்சியிலையும் உள்கட்சி அதிருப்தி இருக்கும். ஆனா தேர்தல்னு வரும்போது கொஞ்சம் இருவேறுபட்ட சிந்தனைகள் இருக்கிறவங்க, தேர்தலுக்கு பிறகு நம்ம கட்சி காணாம போயிரும்னா ஊர்கள்ல கட்சியில இருக்கிறவனும் அவன் காணாம போயிடுவான். அவன் முதல்ல இருந்து அவன் ஆரம்பிப்பானா? சாதாரண ஊர்னு வச்சுக்கோ, ஒரு கிராமம்னு வச்சுக்கோ, இந்த கிராமத்துல கட்சிக்காரன் இருப்பான், அதிமுக திமுக இருப்பான். அதிமுக காணாம போயிரும்னா அந்த கட்சிக்காரன் கதி என்ன? பிஜேபிக்கு வருவானா? பிஜேபியும் அந்த கிராமத்துல எவனா ஒருத்தன் இருப்பான்ல, அவனுக்கு கீழே அவன் வேலை பார்ப்பான். அதாவது களம் தெரியல, களத்துல இருக்கிற கால்குலேஷன்ஸ் தெரியல. எப்போதுமே எல்லா பேரூர்கள்லயும் சிற்றூர்கள்லயும் அதிமுகங்கிற கட்சிக்காரன் எழுபத்தி ரெண்டுல இருந்து இருப்பான், திமுக இருந்து வந்தவனா கூட இருப்பான், இல்ல எழுபத்தி ரெண்டுல இருந்து இருந்தவனோட குழந்தைகளோ பேரன்களோ யாரோ இருக்கலாம். ஆனா அவன் வந்து அந்த கட்சியோட தன்னை ஐடென்டிஃபை பண்ணி தான் அந்த ஊர்ல வளர்ந்துருப்பான். கட்சி காணாம போயிரும் அப்படின்னா அவன் அவனோட கதி, அவனோட அரசியல் எதிர்காலம். அப்படி எவ்வளவு லட்சம் பேர் இருப்பாங்க. அதிமுக கிளைம் பண்ற மெம்பர்ஷிப்பும் கொஞ்சம் கற்பனைன்னு வச்சுக்கலாம், ரெண்டு கோடி இருக்காதுங்க. ஆனா ஒரு கோடிக்கு கொஞ்சம் கீழே இருக்கும்ல. அவங்க அவங்க என்ன ஆவாங்க? பெரிய தலைவர்களை விட்டுருங்க, அவங்க என்ன ஆவாங்க? அப்போ அண்ணாமலை சொல்றது எல்லாமே அண்ணாமலைக்கு எதிராக தான் முடியும். அண்ணாமலைன்னா என்ன? பிஜேபிக்கு எதிராக. அண்ணாமலை சொல்லிட்டு போயிடுவாருங்க. நாளைக்கு வந்து அவரை மாத்துனாங்கன்னா அவருக்கு ஏதோ சென்ட்ரல் அகாமடேஷன் கொடுத்துருவாங்க, அவர் ஆயா போயிடுவாரு. அண்ணாமலையே கர்நாடகத்துல இருந்து இங்க வந்தவர். உண்மையிலே அவர் பேரே ஒரு மூணு வருஷமா தான் தெரியும். தமிழ் ஊரும் நல்லுலகத்துக்கு அண்ணாமலைங்கிற பேரு ரஜினிகாந்த் சினிமாவா தான் தெரியும். இப்பதான் அவர் அரசியல் தலைவரா தெரியுது. அப்படி தெரியும் போது மூணு வருஷத்துல அவர் கடைபிடிக்க வேண்டிய நிதானத்தையும் பொறுமையையும் இன்னும் கத்துக்கவே இல்லை. காரணம், ஒரு பத்திரிகையாளர்கள்ட்ட அவர் எரிஞ்சு விழுகிறதுல இருந்து, சண்டை போடுறதுல இருந்து, எதிர்கட்சிகிட்ட செய்ய வேண்டிய வாக்குவாதத்தை அவர் மோஸ்ட்லி பிரஸ் கிட்ட தான் செய்வாரு. அப்படி எத்தனையோ வீடியோ அதை பார்க்கலாம். ஏன் வந்து பிரஸ் கிட்ட மோதுறாருன்னு எனக்கு புரியாது. அவங்க அவங்க கடமையை செய்யறாங்க. அவங்க இன்னைக்கு வந்து கோயம்புத்தூர்ல ரிப்போர்ட்டரா இருப்பாங்க, நாளைக்கு வேற இடத்துக்கு கூட டிரான்ஸ்ஃபர் ஆகி போவாங்க. அவங்க கேள்வி கேட்டா பதில் சொல்லலாம், இல்ல பதில் சொல்ல விருப்பம் இல்லாம நைஸா ஒதுங்கி போகலாம், இல்ல அப்படியே இக்னோர் பண்ணிட்டு போகலாம். இவரு வாக்குவாதம் வளர்த்து அவங்கள கன்வின்ஸ் பண்ண பார்ப்பாரு. அப்ப இன்னமும் அவர் அரசியல்ல பாலபாடத்தை தாண்டல, எல்கேஜி யூகேஜியே தாண்டலை.
சார், இன்னைக்கு கூட அதிமுக முன்னாள் எம்பி kc palanisamy சொல்லியிருக்காரு, இப்படிப்பட்ட ஒரு பேட்டினாலேயே பாஜகவோட வெற்றி வாய்ப்பு பறிபோக போகுது, அதிமுக தொண்டர்கள் கோவப்பட்டுட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. இது போன்ற பேச்சுக்கள் பாஜகவுக்கு தமிழ்நாட்டுல நல்லதா கெட்டதா சார்?
கெட்டதுங்க. அது அவர் சொல்றது கரெக்ட் தான், ஏசிபி சொல்றது கரெக்ட் தான். நானும் கிட்டத்தட்ட இப்ப அதை தான் சொல்றேன். என்ன காரணம்னா, அடிப்படையில ஒரு கட்சிக்காரன் இருப்பான், கட்சி உணர்வு இருக்கும், அதிருப்தி இருக்கும். ஆமா, அதை மறைக்கவே இல்லை, எல்லா கட்சியிலும் இருக்கும். அப்ப அவ வந்து ஒரு குழப்பமான சிந்தனையில இருக்கும்போது அண்ணாமலை தெளிவுபடுத்துறாரு அவன், எப்பா உனக்கு உன் கட்சி தான்ப்பா முக்கியம், கட்சி கட்சியை கைவிட்டுறாத, உன் கட்சியில இருக்கிறதா உனக்கு நல்லதுன்னு மறைமுகமா இவரு தான் உணர்த்துறாரு. அப்போ தமிழ்நாடு பிஜேபிக்கு நல்லது இல்லைங்கிறது தான் கருத்து.
பேட்டியை பார்க்கும்போதே நினைச்சேங்க. அப்புறம் நேற்று புதிய தலைமுறைகள் நிகழ்ச்சிக்கு பிறகு அவரோட பேட்டி ஒளிபரப்பான போதும் நினைச்சேன். அண்ணாமலை வந்து இன்னும் அந்த பாலபாடத்தை தாண்டலைங்க. எலிமெண்டரி ஸ்கூல் லெவல்ல கூட அவர் இல்லை. இன்னும் கத்துக்க வேண்டியதெல்லாம் நிறைய இருக்குங்க. அதுக்குள்ள வந்து எல்லாம் தெரிஞ்ச வித்தகர் மாதிரி பேசுறதே வந்து ஒரு தவறு. அரசியல்ல ஒவ்வொரு நேரமும் நம்ம கத்துக்கிறோம். எழுபது வயசான தலைவர்கள் கூட புதுசா கத்துக்கிறாங்க. அப்பேற்பட்ட காமராஜருங்க. அவர் வந்து கே பிளான்னு சொல்லி நேருவுக்காக முதலமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு டெல்லி அரசியலுக்கு போனாரு. அகில இந்திய காங்கிரஸ் கட்சியோட தலைவராக அறுபத்தி மூணு அறுபத்தி நாலு காலகட்டம், எங்க பள்ளி பருவத்தோட இறுதி. பக்தவச்சலம் அவர்களை முதல்வராக்கினார். அறுபத்தி ஏழு வரைக்கும் எனக்கு college days second year. Bhaktavatsalam வந்து பப்ளிக் டச்சே இல்லாதவர். அவர் வந்து ஆல்வேஸ் வந்து நாவலர் மாதிரி. அவரோட சுவாபமே என்ன அப்படின்னா ஒரு ஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேட்டர். வாக்கரசியலுக்கு அது உதவுமானா உதவாது. அப்ப அப்பேற்பட்ட காமராஜர் ஒரு பெரிய தவறு. அப்ப வந்து மக்களோட தொடர்புடைய நிறைய பேர் இருந்தாங்க காங்கிரஸ் கட்சியில தலைவர்களாக. அவர்களை யாரையாவது ஒருத்தர் முதல்வராக்கிடலாம். பக்தவச்சலம் அவர்களை முதல்வராக்கின உடனே அப்படியே காங்கிரஸ் இன்னும் சரிய தொடங்கியது. அறுபத்தஞ்சு இந்திய எதிர்ப்பு போராட்டம், அறுபத்தாறு அரிசி பஞ்சம். பக்தவச்சலம் என்ன சொன்னார்னா, அரிசியெல்லாம் இல்லாட்டா பரவாயில்லைங்க, கிராமங்கள் எல்லாம் எலிக்கறி சாப்பிட்டே பொழைச்சுக்குவாங்க ஜனங்கன்னு சொன்னாங்க. எவ்வளவு வெறுப்பாவாங்க ஜனங்க. அறுபத்தி ஏழுல வச்சு சாத்துனாங்க. தோல்வி அடைஞ்ச பிறகு பக்தவச்சலம் என்ன சொன்னார்னா, நாட்டில் விஷக்கிருமிகள் பரவி விட்டன. College days. அப்போ பெரிய தலைவர், மிக பெரிய அனுபவம் வாய்ந்தவர், தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் தலைவராக இருந்து படிப்படியாக முன்னேறி முதல்வரானவர். அப்பேற்பட்ட காமராஜரே அந்த அரசியல் தவறு செஞ்சிருக்கிறார். கலைஞர் எம்ஜிஆர் வெளியில அனுப்புனது எவ்வளவு பெரிய தவறுங்கிறத நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்பேற்பட்ட ஒரு மிகப்பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள தலைவர் அந்த அடிப்படை தவறை செஞ்சாரு, அதிமுக பிறந்து. அப்போ அண்ணாமலை என்பவர் ஒரு மூணு வருஷம் அரசியல்ல, அதுவும் வந்து மீடியா டைகர் தான். அவரோட யாத்திரையை தவிர வேற ஒன்றும் பெரிய பப்ளிக் டச் இல்லை. யாத்திரையும் முகாவாசி பஸ்ல போயிட்டு கடைசியில பஜாருக்குள்ளதான் நடந்தாங்க. தமிழ்நாடு பூரா நடையா நடந்த தலைவர்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. இவரோட யாத்திரை இவ்வளவுதான். அப்ப என்ன பெரிய பப்ளிக் ஒப்பீனியன் அவர் காட்சி பண்ணிடுவாரு, என்ன அவரோட நாடி பிடிச்சு பாத்துருவாரு? அடிப்படையில ஒரு போலீஸ் அதிகாரி, அவ்வளவுதான். மேபி அட்மினிஸ்ட்ரேட்டரா வேணா இருக்கலாம். அதை தாண்டிய ஒரு பெரிய அரசியல் தலைமைத்துவம் அவர்கிட்ட என்ன இருக்கு? அப்ப அவர் பிற தலைவர்களை வந்து குற்றம் சாட்டுறதுல அர்த்தமே இல்லை. அது காணாம போயிடும்னு கிளி ஜோசியம் சொல்றதுலயும் அர்த்தமே.
சார், அப்படி ஒண்ணுமே தெரியாமலே வந்து மதுரைக்கு அந்த பக்கம் இருக்கிற பகுதிகள்ல எல்லாம் அதிமுக முற்றிலுமாக விரட்டப்படும் அப்படின்னு எல்லாம் பேசுறாரு. இவ்வளவு பேசுற அண்ணாமலைக்கு கோயம்புத்தூர்ல வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்?
எனக்கு தெரிஞ்ச பெரிய வெற்றி வாய்ப்பெல்லாம் இல்லைங்க. அதாவது அதிமுக தென் மாவட்டங்கள்ல பலவீனம் அடைஞ்சிருக்கு, இதெல்லாம் ஒரு நாலஞ்சு வருஷமா சொல்லிட்டு வர்ற விஷயம்தான். என்ன காரணம் அப்படின்னா, எப்போதும் இல்லாத அளவுக்கு ஜாதி ரீதியா வந்து ஒரு பிளவு தெரியுது. அது நல்லதே இல்லை அதிமுக மாதிரியான ஒரு கட்சி.
அப்போ பெரிய பெரிய தலைவர்கள், ஜெயலலிதா மாதிரியான தலைவர்கள் ஆரம்பி மறைஞ்சு போயிட்டாருங்க. எங்களுக்கெல்லாம் ரொம்ப ஆப்தரா இருந்தாரு, எவ்வளவோ பெரிய பெரியவர், இன்னும் சொல்லப்போனா மக்கள் திலகத்தோட மனதுக்கே நெருக்கமானவர். அப்பேற்பட்ட ஆர்எம்வி ஜெயலலிதா தலைமையை எதிர்த்தார். எண்பத்தி ரெண்டுல இருந்து எதிர்த்தார். எண்பத்தி நாலு எம்ஜிஆர் அவர்கள் உடம்பு சரியில்லாம போன போது பிரச்சார முகம் தேவைப்பட்டது. ஆர்எம்பி வந்து உடனே ஜெயலலிதா வீட்டுக்கு அவரே போய் நீங்க இப்ப தேர்தல் பிரச்சாரத்துக்கு வரணும்னு அழைச்சார். ஜெயலலிதா ஒத்துக்கிட்டாங்க. எம்ஜிஆருக்கு பதிலாக ஜெயலலிதான்னா மக்கள் அன்னைக்கு அதிமுகவின் முகத்தை பார்த்தார்கள். பெரிய வெற்றி. எண்பத்தி ஐந்து எம்ஜிஆர் திரும்பி வந்து முதல்வர். மீண்டும் இதே ஆர்எம்பி ஜெயலலிதா கிளாஷ் எண்பத்தாறு எண்பத்தி ஏழு எம்ஜிஆரோட இறுதி ஊர்வலத்தின் போது ஜெயலலிதா வண்டியிலிருந்து அவர் இழுத்து தள்ளி அவமானப்படுத்தினார். எண்பத்தி எட்டு எண்பத்தி ஒன்பது எல்லாமே அந்த ஆர்எம்பி ஜெயலலிதா சண்டை. தொண்ணூத்தி ஒண்ணுல வந்து ஜெயலலிதா மீண்டும் ஆர்எம்பியோட சமரசம் செஞ்சு அவருக்கு மந்திரி பதவி கொடுத்தாங்க. காளிமுத்தன் சண்டை போட்டுக்கிட்டே இருந்தார், மந்திரி பதவி கொடுத்தாங்க. என்னன்னா, என்னதான் வந்து தலைவர்கள் மாற்று கருத்து சொன்னாலும் அவர்களுக்கென்று ஒரு தனித்துவம் இருக்கிறது, அவர்களுக்கென்று ஒரு ஓட்டு வங்கி ஆதரவாளர்கள் இருக்காங்க, அவங்கள விட்டுறக்கூடாது. எஸ்டிஎஸ் பெரிய அளவுக்கு பேரணியே நடத்தினாரு எம்ஜிஆருக்கு எதிராக, ஊழல் பேரணி. ஆனா எண்பத்தி ஆறுல வந்து மீண்டும் எஸ்டிஎஸ் வீட்டுக்கு போய் பார்த்து எம்ஜிஆர் வந்து கூப்பிட்டு வந்தாரு கட்சிக்கு. இதுதான் தலைமை. அதாவது தலைமை வந்து எந்த தலைவரையும் புறக்கணிக்காது, எந்த அந்த பொலிட்டிஷியனையும் வந்து அவங்க வேணாம்னு நினைக்கவே மாட்டாங்க, எல்லாரும் பயன்படுவாங்கிறதான் தலைமையோட சிந்தனை. அதிமுக அது மிஸ்ஸிங்கிறதா நம்ம சொல்லிட்டே வரோம். அப்போ தென் மாவட்டங்கள்ல சரிஞ்சிருக்கு, அது சரிதான், அது சொல்றதுக்கு அண்ணாமலையே தேவையில்லை. நான் அஞ்சு வருஷம் ஒழுங்கா பேப்பர் பிடிச்சி டிவி பார்த்தாலே புரிஞ்சுக்கலாம். அப்ப அதை எப்படி ஈடுகட்டுறதுன்னா இந்த தேர்தலுக்கு பிறகு அந்த புள்ளி விவரங்களை வச்சு ஈடுகட்டுவாங்க. சரி, தென் மாவட்டங்கள்ல அண்ணாமலை தலைமையில பாரதிய ஜனதா எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு? இப்போ மதுரையில வந்து பாரதிய ஜனதா வேட்பாளர் ஜெயிச்சிருவாரா? சிவகங்கையில ஏன் தேவநாதனுக்கு எதிராக இவ்வளவு பெரிய குமுறல்கள் மயிலாப்பூர்ல எதிரொலிக்குது? சரி, அண்ணாமலை கோயம்புத்தூர்ல எவ்வளவு ஓட்டு வாங்குவாரு? நிச்சயமா அவர் மூணாவது கிடந்தாங்க. டெபாசிட் வாங்கினார்னா பெரிய வெற்றின்னு தான் நான் எடுத்துப்போம். அதாவது ஒரு இருபத்தஞ்சு சதவீதம் ஓட்டு வாங்கினா டீசென்ட். என்ன ரீசன் அப்படின்னா, ஒரு புதிய தலைவர் அவர் வந்து முதல் முறையா தேர்தலுக்கு நிற்கும் போது எனக்கு தெரிஞ்சு விஜயகாந்த் மட்டும் எம்எல்ஏ தேர்தலில் ஒரு சின்ன ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிச்சாருங்க விருதாச்சலத்துல. அது ஒண்ணுதான் அந்த தேமுதிகவோட வெற்றியே. பாமக முதல் முதல்ல தொண்ணூத்தி ஒண்ணுல சட்டமன்ற தேர்தலில் போட்டி போடும்போது பண்ருட்டி ராமச்சந்திரன் மட்டும் ஜெயிச்சாருங்க. அது ஒண்ணுதான் எம்எல்ஏ அவங்களுக்கு. யானை சின்னத்துல போட்டி போட்டு ஜெயிச்ச வரலாறு. அப்போ ஒரு தொகுதி சட்டமன்ற தேர்தல் வெற்றியே ரொம்ப கஷ்டம், எம்பி தொகுதி வெற்றி ரொம்ப ரொம்ப கஷ்டம். பொன் ராதாகிருஷ்ணன் மாதிரியான இல்ல தருமபுரியில அன்புமணி மாதிரியான ஒரு பெரிய செல்வாக்கு இருக்கணும் இயல்பா. அப்படியான செல்வாக்கெல்லாம் கோயம்புத்தூர்ல அண்ணாமலைக்கு கிடையவே கிடையாது. ஒரு மீடியா டைகர், பேப்பர் பலூன், அப்படி பலூன் மாதிரி பிம்பத்தை பெருக்கி இருக்காங்க.
பலூன் தனக்குத்தானே காற்றடித்துக் கொள்கிறது. அப்படி தனக்குத்தானே காற்றடிச்சுதான் இவ்வளவு பெருசா வந்திருக்காங்க. சின்ன குண்டூசி இருந்தா குத்தி உடைச்சிடலாம்.
சார், அண்ணாமலை அதிமுகவுக்கு எதிராக இவ்வளவு கடுமையா பேசியிருக்கிற இந்த பேட்டிக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய செயல்பாடு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? இல்ல எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்க?
எப்படி இருக்கணும்னா கடுமையான எதிர்வினை இருக்கணுங்க. பிஜேபியை க விமர்சனம் பண்றது இல்லைங்கிற குறை வந்து எல்லா இடங்கள்லயும் இருக்கு. பெரிய விமர்சனத்தை அவர் முன் வைக்கணும். அப்படி முன் வைக்கல அப்படின்னா பிஜேபிக்கு பயப்படுறாருன்னு அர்த்தம். மீண்டும் ஆட்சிக்கு வந்தா பிஜேபி நம்பர்ல கடும் நடவடிக்கை எடுக்கணும், பயப்படுறாருன்னு தான் அர்த்தம். ஆம் ஆத்மி பார்ட்டி அரவிந்த் கெஜ்ரிவால் உள்ள வச்சாச்சு. இன்னைக்கு நேற்றுக்கு வந்து அங்க இருக்கிற ஒரு மினிஸ்டர் இழுத்தாங்க. ஏற்கனவே அவர் இடி விசாரணை வளையத்துக்குள்ள இருக்காரு. பல பிரச்சனைகள் அமலாக்க பிரிவுலையும் ஐடிலையும். அப்ப அவரை இழுக்கும் போது அவர் அதுல இருந்து விடுபடுறாரு. பிஜேபியில சேர்ந்தா புனிதர்கள் ஆயிடுறாங்க. ஆனா ஆம் ஆத்மி பார்ட்டியை சல்லி சல்லியா உடைக்கிறாங்கன்னு கண்கூட தெரியுது. இப்ப மக்கள் தான் அதுக்கு தீர்ப்பளிக்கணும். அப்படி அதிமுகவை சல்லி சல்லியா உடைக்கிற முயற்சியில அண்ணாமலை ஈடுபட்டாருன்னா கண்டிப்பாக வந்து அதற்கு எதிராக அதிமுக தொண்டர்கள் மட்டும் இல்ல, பொதுமக்களும் வந்து அதற்கு எதிராக வெகுண்டு எழுவார்கள்ங்கிறதா.
இதுக்கு முன்னாடி சும்மா பேசப்பட்ட ஒரு விஷயம் ஆஹ் இப்போ அண்ணாமலையுடைய பேட்டிக்கு அப்புறம் உறுதியாகி இருக்கு. அதாவது அதிமுக அகற்றப்படும், அந்த இடத்துக்கு பாஜக நிச்சயமா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு வரும் அப்படின்னு சொல்றாரு. ஆஹ் ஏதோ ஒரு பெரிய திட்டத்தோட தான் பாஜக இறங்கி இருக்கா, அது நடக்கும்னு நினைக்கிறீங்களா?
பாஜக இந்த தேர்தல்ல மத்தியில மீண்டும் ஆட்சிக்கு வருங்கிற நம்பிக்கை எனக்கு முதல்ல இருந்தே கிடையாது. என்ன காரணம்னா, விந்தியமலைக்கு தென்புறம் இருக்கிற பகுதியில பாஜகவுக்கான பெரிய சீட்டுக்கு வாய்ப்பு இல்லை. அதிகபட்சம் நூத்தி எழுபது சீட்ல முப்பது சீட் ஜெயிக்க முடியும். இப்போ வட இந்தியாவிலேயே அந்த உணர்வு இருக்கிறதா தான் அங்க பத்திரிகைகள் படிக்கும் போது இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஒரு குஜராத் மாதிரியான மாநிலம், பாரதிய ஜனதா வந்து ரொம்ப ஃபேமிலி ரூட்டட், பெரிய செல்வாக்கு, பல முறை வந்து தொடர் வெற்றி, அங்கேயே வந்து உள்ளூர் பிரச்சனையை சமாளிக்க முடியல. அதாவது ஒரு ஒரு குறிப்பிட்ட இனத்துக்கு எதிராக ஒரு ஒரு கருத்து தெரிவிக்கிறார், அவருக்கு எதிரான போராட்டங்கள் நடக்கு. ஒரு தேர்தல் வேகத்துல இப்படியான கருத்துக்கள் வருவதுங்கிறது பல முறை நம்ம பார்த்திருக்கிறோம். அந்த கருத்துக்கு அவர் ரெண்டு முறை மன்னிப்பும் கேட்டாரு பிஜேபி வேட்பாளர். ஆனாலும் அந்த மன்னிப்பை நாங்க ஏத்துக்க மாட்டோம் என்று அந்த சமுதாயம் தொடர்ந்து போராடுது. சமுதாயம் குஜராத்தை ஒட்டி உள்ள மாநிலங்கள்லயும் இருக்கு. அப்போ அந்த சமுதாயத்தை சமாதானப்படுத்த முயற்சி ஏன் வெற்றி பெறல அப்படின்னா, பிஜேபியில இருக்கிறவங்க தான் அதை தூண்டி விடுறாங்க. பிஜேபியில சீட்டு கிடைக்காமலோ வேற அதிருப்தியிலோ இருக்கிறவங்க தூண்டி விடுறாங்க. பிஜேபி மாநில தலைவரே என்ன சொல்றாருன்னா, என் மேல அதிருப்தி இருக்கலாம், ஆனா தயவு செஞ்சு வந்து நீங்க கட்சி விட்டு போயிடாதீங்க, மோடி சாஹப் மோடி சாஹப்ன்றார், மோடி ஜி இல்ல, மோடி முதலாளி, மோடி முதலாளியோட முகத்தை பார்த்து நீங்க வந்து மாறுங்கன்னு உருக்கமா வேண்டுகோள் விடுறாரு. அப்ப குஜராத் மாதிரியான ஒரு பெரிய பிஜேபி ஆதரவு உள்ள மாநிலத்துல இவ்வளவு பெரிய உட்கட்சி குழப்பம் இருக்கக்கூடாது இல்ல, இருந்தாலும் வெளியில தெரியக்கூடாது, ஆனா தெரியுது. அப்போ உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் எல்லா இடத்துலயும் இந்த பிரச்சனையை நம்ம தொடர்ந்து பார்க்கிறோம். உத்தரகாண்ட் மாநிலத்துல வேட்பாளருக்கு எதிராக போராட்டம் நடக்குது.
ஹிசார் ராஜஸ்தானோட பார்டர் ஏரியா, ஹிசார் ஹரியானாக்குள்ள இருக்கு. ஹிசார் வேட்பாளருக்கு எதிராக பெரிய போராட்டம் நடந்தது. கிட்டத்தட்ட பதினோரு வேட்பாளர்கள் டிக்கெட் வேணாம்னு திருப்பி கொடுத்துட்டாங்க. என்ன ரயிலா முன்பதிவு செஞ்சுட்டு கேன்சல் பண்றதுக்கு ஒரு கட்சி, தேசிய கட்சி எம்பி டிக்கெட் கொடுக்குது, எவ்வளவு கஷ்டம் டிக்கெட் வாங்குறது, அதை வேணாம்னு திருப்பி கொடுக்குறாங்க. அப்போ வட இந்தியால பிஜேபி ஆட்டம் கண்டு, இப்போ பழைய வெற்றிக்கு சாத்தியம் இல்லை. அப்போ ஒட்டுமொத்தமாக பிஜேபி வந்து முந்நூறு இடம் பிடிக்கும், முன்னூத்தி ஐம்பது இடம் பிடிக்கும்னு சொல்றதெல்லாம் ஐம்பது, அது வந்து பிரயோஜனமே படாது. அப்போ பிஜேபி ஆட்சியே வராது என்கிற நிலைமை. அதிமுக அது ஒருவேளை மகிழ்ச்சியா கூட இருக்கலாம், சரி பிஜேபி ஆட்சி வராது நமக்கு பிரச்சனை இல்லைங்கிற மகிழ்ச்சி கூட இருக்கலாம். ஆனால் ஓட்டு சதவீதம், வெற்றியே அடையாட்டாலும் ஓட்டு சதவீதம் முக்கியம். இன்றைய தேதி எடப்பாடி பழனிசாமி முன்னாடி இருக்கிற டார்கெட் என்னன்னா குறைஞ்சபட்சம் வந்து முப்பது முப்பத்தைந்து சதவீத ஓட்டு வாங்கணும். அப்படி வாங்கினா மட்டும்தான் அவரோட தலைமை உறுதிப்படும். இல்லையே அதிமுக மீண்டும் வேற சிந்தனைகள் வரும். அப்ப அந்த சிந்தனைகள் வரும்போது அவங்க பிஜேபியோட சேர மாட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அது வந்து அவங்களுக்கு சரிப்பட்டு வராது. அப்போ கட்சிக்குள்ள இருக்கிற பிரச்சனையை சரி பண்ணி கட்சியை விட்டு விலகி இருக்கிறவங்களை மீண்டும் கட்சிக்குள்ள சேர்க்கிறது பெட்டரா, இல்ல பிஜேபி மாதிரியான மீண்டும் ஆட்சிக்கு வருவோம் நாங்க வருவோம்னு சொல்ற கட்சியோட கூட்டணி வைக்கிறது பெட்டராங்கிற உணர்வு. அதாவது பாமகவோட கூட்டணி வச்சிடலாங்க, தேமுதிகவோட கூட்டணி வச்சிடலாம், பிஜேபியோட கூட்டணி வைக்கும் போது இருக்கிற ஆபத்து இருக்கு இல்லையா, அது வந்து அதிமுக தலைமைக்கு தெரியும், அனைவருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். எனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு பல மாற்றங்கள் ஏற்படும். அந்த மாற்றங்கள் அதிமுகவை கரைய செய்யாது, மாறாக பலப்படுத்தும் என்பதுதான் என் கருத்து.
சார், உங்க நேரத்துக்கும் பகிர்வுகளுக்கும் மிக்க நன்றி.